நடிகை sridivya தமிழ், தெலுங்கு மொழி படங்களில் அதிகமாகவே நடித்திருக்கிறார். இவர் பத்துக்கும் மேற்பட்ட தெலுங்கு படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். சினிமாவில் மட்டுமின்றி துவக்கத்தில் டிவி சீரியல்களில் நடித்த அனுபவம் ஸ்ரீதிவ்யாவுக்கு இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ரவிபாபு இயக்கிய மனசாரா தெலுங்கு படத்தில் நடித்த sridivya தமிழில் தெலுங்கில் அறிமுகமானார். இந்த படம் மாபெரும் தோல்வியை தழுவியது. இதற்கு பின் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் மாருதி என்பவர் இயக்கிய பஸ் ஸ்டாப் என்ற படம் ஸ்ரீதிவ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. தமிழில் sridivya சிவகார்த்திகேயனுடன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் நடித்தார். அதன் பிறகு காக்கி சட்டை, அதற்கு பிறகு பென்சில், ஜீவா, வெள்ளக்காரதுரை, மருது உள்ளிட்ட பல படங்களில் நடித்து தன்னுடைய நடிப்பு திறமையை நிரூபித்தார். சிவகார்த்திகேயன், ஜி we Prakash, Vishnu Vishal, Vikram Prabhu, Marudhu போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்தும் sridivya தமிழ் சினிமாவில் பெரிய வரவேற்பை இன்று வரை பெற முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது குறித்து பயில்வான் ரங்கநாதனிடம் ஒரு நேர்காணலில் கூறுகையில், sridivya குடும்ப பாங்கான தோற்றத்தில் சில படங்களில் நடித்தார். சிவகார்த்திகேயனுடன் இரண்டு படங்கள் நடித்தார். சினிமாவில் படங்கள் அடுத்தடுத்து வெற்றி பெற்றால்தான் அடுத்த படத்தில் நே நடிக்க கேட்டு வருவார்கள். இல்லை என்றால் பக்கத்தில் கூட வரமாட்டார்கள். sridivya நடித்த படங்கள் எல்லாம் தொடர் தோல்வி படங்களாக, டக் அவுட் படங்களாக இருந்தது. அதனால் sridivya இப்போது மார்க்கெட் இல்லாமலும் இருக்கிறார். மார்க்கெட் இல்லாவிட்டால் உடனடியாக நல்ல பையனை பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா கோடீஸ்வரன் தொழிலதிபரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அவருக்கு அந்த பொறுப்பே இல்லை. மீண்டும் முன்னணி நடிகையாக ஆனால் தான் திருமணத்தை பற்றி யோசிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் எண்ணம் ஈடேற காலம் அவருக்கு கை கொடுக்கட்டும் என்று கூறியிருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன். தொடர் தோல்வி பட வாய்ப்புகளிலின்றி சும்மா இருக்கிறார். அதுதான் ஸ்ரீதிவ்யாவின் தற்போதைய நிலையாக இருப்பதாக பயில்வான் ரங்கநாதன் தெரிவித்திருக்கிறார். sridivya நடித்த படத்தில் உங்களுக்கு பிடிச்சது எதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.